Tip of the iceberg அப்படின்ற ஒரு ஃபினாமினன் இருக்கு. Psychology in Tamil வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன் அதை பற்றி. Tip of the iceberg அப்படின்ற ஒரு விஷயம். Tip of the iceberg அப்படின்றது என்னன்னா, டைட்டானிக் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? டைட்டானிக் படம் பார்த்துருக்கீங்க இல்லையா? மோஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க, ரைட்? டைட்டானிக் படத்தில் ரொம்ப முக்கியமான சீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் ஐஸ்பர்க் சீன். அதாவது ஐஸ்பர்க்ல போய் நம்மளுடைய கப்பல் முட்டை போகுது, அதனால கப்பல் உடைய போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன ஐஸ் கட்டி, அவ்வளோ பெரிய கப்பல். நம்ம வந்து பக்கெட்ல ஐஸ் கட்டி போட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பக்கெட்ல ஐஸ் கட்டி போட்டு வச்சுட்டு பேப்பர் கப் இருக்கு இல்லையா, பேப்பர்ல நம்ம கப்பல் செய்வோம் இல்லையா, பேப்பர் கப்பை எடுத்து விட்டா கூட அந்த ஐஸ் கட்டி மேலே பட்டவொடனே ஐஸ் கட்டி நகர்ந்து போயிடும். ஆனா கப்பல் இடிஞ்சு விழுந்துருச்சு உள்ள. நிஜமாவே அந்த கப்பல் வந்து இடிச்சு உள்ள விழுந்துருச்சு. அதுக்கு காரணம் என்ன? ஒரு சின்ன ஐஸ் கட்டி, அது பார்க்கறதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன ஐஸ் கட்டி. கேப்டனோட ஃபியர்னால ஏன் கப்பல் உடைஞ்சது?
கான்சன்ட்ரேஷன்.
இல்லை, கான்சன்ட்ரேஷன் போச்சு. ஓகே, நான் எப்படி சொல்றேன்னா, தண்ணியில் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே போய் ஒரு ஆப்ஜெக்ட் இடிக்கும்போது அந்த ஆப்ஜெக்ட் நகர்ந்து போயிடும். அந்த ஆப்ஜெக்ட்ல பட்டு இடிஞ்சு விழாது இந்த ஆப்ஜெக்ட். ஒரு பேப்பர் கப் நீங்க விட்டீங்கன்னா கூட ஐஸ் கட்டி மேலே பட்டதுன்னா ஐஸ் கட்டி நகர்ந்து போகும். நம்ம சின்ன வயசுல விளையாடி இருப்போம் பேப்பர்ல கப்பல் செஞ்சு, கரெக்டுங்களா? ஆனா எதனால வந்து இது இவ்வளோ பெரிய கப்பல் அந்த சின்ன ஐஸ் கட்டி மேலே இடிச்சு உடஞ்சு போச்சு?
அந்த ஐஸ் கட்டியோட பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா.
கரெக்ட். ஆனா அது ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியல? ஏன்னா அது சீக்கு அடியில இருக்கு, ரைட்? ஸோ எப்பயுமே நம்ம வாழ்க்கையிலயும் இதுதான் பிரச்சனை. நம்ம வாழ்க்கையில சர்ஃபேஸ் லெவல்ல இருக்க பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஏன் இவர் இப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது காரணமாவே இருக்காது. அதுக்கு அடியில ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த மலை நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ அந்த மலையை கண்டுபிடிச்சாதான் நம்ம பிரச்சனையோட ரூட்டுக்கு போக முடியும். பிரச்சனையோட ரூட்டுக்கு போனீங்கன்னா தான் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். மோஸ்ட் பீப்புள் நம்ம லைஃப்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து காசை ட்ரீட் பண்ண மாட்டோம், சிம்டமை தான் ட்ரீட் பண்ணுவோம், ரைட்? கோல்டு பிடிக்குதுன்னா டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர் கோல்டுக்கு மாத்திரை கொடுங்க அப்படின்னு கேட்போமே தவிர கோல்டு எதனால வந்ததுன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். கோல்டு எதனால வந்ததுன்னு நம்ம யோசிச்சிருந்தோம்னா நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நம்ம கோல்டே வராது.